அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நூற்று எண்பத்தி ஒன்பது ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு ஜம்புத்வீப தாதகி கண்டத்தில் இறந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் கிரீம் தாதகி தீப பூர்வ விஜயமேரு பரத்கட்சோகலம் ஸ்ரீ தீர்த்தங்கர பிரவரத்தீர்த்தரபரமனேவாய நமஹம் ஓம் ரீம் விஜயமேரு பூதகால ஸ்ரீ தீர்த்தங்கர தாகி தவீபூர்வவிஜய பரதக்ஷேத்யபோதகாலங்கரபரமஜனேவாய நமஹீ தாககி ரிபய விஜயமேரு பரதட்சேத்தை போதகாலம் ஸ்ரீ பிரவரீர்மஜனேவாய நமக ஓம் ரீம் தாககி யீபய பூர்வவிஜய பரதக்ஷேத்ய போத காலம் ஸ்ரீ பிரவரீர்மஜனேவாய நமக ஓம் ரீம் தாககி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷேத்யபோதகாலம் श्रीप्रवरतीर्थङ्ग्रपरमजनदेवाय नमः ॐ ह्रीं दादगीद्वीभय पूर्वविजयमेरु भरदक्षेत्रै बोधकाले श्रीप्रवरतीर्थङ्ग्रपरमजनदेवाय नमः ॐ ह्रीं दादगिद्वीभय पूर्वविजयमेरु भरदक्षेत्रै बोधकालम् श्रीप्रवरतीर्थङ्ग्रपरमजनदेवाय नमः ॐं दादगि द्विभय पूर्वविजयमेरु भरदक्षेत्रै बोधकालं श्रीप्रवरतीर्थङ्ग्रपरमजनदेवाय नमः ॐं दादगि द्वीभय पूर्वविजयमेरु भरदक्षेत्रै बोधकालं श्रीप्रवरतीर्थङ्ग्रपरमजनदेवाय नमो